வணக்கம், welcome to Kiruthika'S kitchen. இன்றைக்கி நம்ம சிம்பிளாக பருப்பு உருண்டை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பருப்பு உருண்டை குழம்புக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்துக்கலாம். 2 பச்சை மிளகா, சின்ன வெங்காயம் ஒரு கப்பு, அதுக்கு நல்லா பொடுசாக நறுக்கி வச்சுக்கோங்க. அப்புறம் கருவேப்பிலை, தக்காளி வந்து 3 தக்காளி, பெரிய தக்காளி 3, கடுகு, சீரகம் தாளிக்கிறதுக்கு, சோம்பு வந்து கடலப்பருப்பை நம்ம ஊற வச்சு அதை வந்து அரைச்சி அதில் சோம்பு கலந்து உருண்டை பண்ணிக்கிறதுக்கு, புளி ஒரு எலுமிச்சம்பழம் அளவு. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடாயில் எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நம்ம கடுகு சீரகத்தை போட்டு ஃபஸ்ட்டு தாளிச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வெங்காயம் தான் போடணும். கருவேப்பிலை போட்டால் ரொம்ப வெடிக்கும். வெங்காயம் பச்சை மிளகா போட்டுட்டு அப்புறம் கருவேப்பிலை போட்டு வணக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. இப்போ நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு கல் போட்டுக்கலாம். நம்ம ஊற வச்சு அரைச்ச கடலப்பருப்பு உருண்டைக்கு நம்ம உப்பு கொஞ்சம் போட்டுட்டு சோம்பு ஆட் பண்ணிவிட்டு ரெண்டையும் பிசைஞ்சு நம்ம உருண்டை பிடிச்சி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். தக்காளி வணங்குறக்குள்ளே உருண்டையை ரெடி பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா வணங்கிட்டுருக்கு. இப்போ மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வணங்கிருச்சு. இப்போ நம்ம புளிக்கரைசலை ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். கொதிச்சதுக்கப்புறம் உருண்டையை போட்டு மறுபடியும் கொதிக்க வச்சு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். வேணுங்கிற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க புளிக்கரைசலோட. இப்போ நல்லா கொதிக்கிறப்ப காரம் வேணும். இதுக்கு கொஞ்சம் காரம் இருந்தால் தான் இதாக இருக்கும், இல்லைனா சப்பையாக போயிடும். கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம உருண்டையை போடலாம். உருண்டை வந்து தானாக வெந்துடும். நம்ம கலக்கி விட வேண்டாம். கலக்கி விட்டால் உருண்டை கரைஞ்சிரும். கொஞ்ச நேரம் வெந்ததுக்கப்புறம் அப்புறம் கலக்கி விட்டுக்கலாம். இப்போ உருண்டை நல்லா வெந்து கரையாமல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பெருங்காயம் போட்டு கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிக்கலாம். ரொம்ப ஈஸியான பருப்பு உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம்.